டாக்டர் ஸ்ரீவர்மாஸ் வெல்னஸ் அனைத்து நோய்களுக்குமான ஆயுர்வேத மருத்துவம் தமிழகம் எங்கும். For appointments triple nine four two double four triple one and triple nine four two double one triple six.
ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் நூத்தி அஞ்சு குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் ஐநூத்தி மூணு. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
நேர்களே வணக்கம், இது Chanakyaa. நாடு முழுக்க ஒரு முக்கியமான விஷயம் பேசப்படுகிறது. இந்தியா பாகிஸ்தான் விவகாரத்தில் வந்து தொடர்ந்து பதற்றமான சூழல், அடுத்தடுத்த சந்திப்புகள் அப்படின்னு போய்கொண்டிருக்க மத்திய அரசு வெளியிட்ட ஒரு சுற்றறிக்கை பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. விடிஞ்சா ஒரு முக்கியமான நிகழ்வு நாடு முழுக்க நடக்க இருக்கிறது. புதன்கிழமை மே ஏழாம் தேதி இந்த விஷயம் நடக்க இருக்கிறது. போர்க்காலத்தில் நடக்கக்கூடிய விஷயங்களை சமாளிக்க ஏதுவாக போர்க்கால ஒத்திகை அப்படின்ட்டு Civil Defence Drills அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயம் இந்தியாவில் ரொம்ப நீண்ட காலத்திற்கு பிறகு நடக்கிறது. கிட்டத்தட்ட ஐம்பத்தி நாலு வருஷம் கழித்து இந்தியாவில் இந்த போர்க்கால ஒத்திகை நடக்கிறது. கடைசியாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் இந்த போர்க்கால ட்ரில்ஸ் எல்லாம் வந்து நம்ம நாட்டில் நடந்தது. எதுக்குன்னு தெரிஞ்சிருக்கும், இண்டோ பாகிஸ்தான் வார், பங்களாதேஷ் பிரிவினைக்காக நடந்த இந்தியா பாகிஸ்தான் வார்க்கில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் இது நடந்தது. தற்போது கிட்டத்தட்ட ஐம்பத்தி நாலு வருஷம் கழித்து நடக்குது. கார்கில் வாரின் போது வந்து நார்த்தன் ஸ்டேட்ஸில் இருக்கக்கூடிய குறிப்பிட்ட சில இடங்களில் மட்டும் இந்த ட்ரில்ஸ் வந்து நடந்திருக்கு. அங்கே அவங்களுக்கு பழக்கப்பட்ட விஷயம், பார்டர் டென்ஷன்ஸ் இருக்கக்கூடிய விஷயம். ஸோ அவங்களுக்கு அது நடந்திருக்கிறத பார்க்குறோம். ஆன் அண்ட் ஆஃப் வந்து குறிப்பிட்ட சில இடங்களில் குறிப்பிட்ட டைமில் வந்து சில டைம் வந்து உள்துறை அமைச்சகம் வந்து அவர்கள் இது போன்ற விஷயத்தை நடத்துவாங்க. எப்படி ஏர் ஷோவோ எப்படி வந்து அவங்களுக்கு வருஷ வருஷம் கூடிய அது போல தான் இது இருக்குது. பட் ஆனால் ஐம்பத்தி நாலு வருஷத்தில் முதல் முறையாக நாடு முழுக்க அத்தனை மாநிலங்களுக்கும் அத்தனை யூனியன் பிரதேசங்களுக்கும் இந்த சுற்றறிக்கை பறந்திருக்கிறது. மாநில அரசுகளுக்கும் யூனியன் பிரதேச அரசுகளுக்கும் மத்திய உள்துறை அமைச்சகத்திடமிருந்து போயிருக்கு. இந்த சுற்றறிக்கையில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய முக்கியமான விஷயங்கள் தான் இப்போ நம்ம பேச போகிறோம். ஏன்னா இதில் வந்து கொஞ்சம் இது எல்லாருக்கும் இல்லாட்டியும் இரநூத்தி நாற்பத்தி நாலு டிஸ்ட்ரிக்ட்ஸை இதில் தேர்வு செய்திருக்கிறார்கள். பொட்டன்ஷியல் டார்கெட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ரொம்ப அபாயகரமான அந்த தாக்குதல் அல்லது எதிரிகளின் குறியில் இருக்கக்கூடிய இடங்களை தேர்வு செய்து அல்லது நமக்கு சேஃப்கார்டு செய்ய வேண்டிய அடிப்படையான சில விஷயங்கள் இருக்கும்ல, சில இடங்கள் இருக்கும்ல, அந்த இடங்களை தேர்வு செய்து இந்த ட்ரில்ஸை வந்து சேஃப்டி சேஃப்டி காரணங்களுக்காக தேர்வு செய்திருக்கிறார்கள். அந்த இடங்களில் இது நடக்கிறது. சென்னை உட்பட தமிழகத்தின் முக்கியமான இடங்கள் உட்பட ரெண்டாயிரத்தி அஞ்சு டேட்டா படி பார்த்தோம்னா இது சென்னை சென்னையில் வந்து கல்பாக்கம் வருகிறது. அதே போல் உங்களுக்கு மீனம்பாக்கம் வருகிறது. அதை தாண்டி இப்போ நமக்கு கிடைக்கக்கூடிய தகவல் ஆவடி இருக்கக்கூடிய ஆயுத தொழிற்சாலை, அதே போல் மணலியில் இருக்கக்கூடிய இடங்கள், அது போல் முக்கியமான இடங்கள் மீனம்பாக்கம், கல்பாக்கம் உள்ளிட்ட இடங்களும் தேர்வு செய்யப்பட்டிருக்கிறது. கண்டிப்பாக நமக்கு தெரியும் கூடங்குளமும் இதில் வரும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறது. இது போல் பல இடங்கள் இருக்குது. நார்தர்ன் ஸ்டேட்ஸில் ஏகப்பட்ட இடங்கள், பார்டரிங் ஸ்டேட்ஸ் எல்லாத்துலேயும் கிட்டத்தட்ட எல்லா டிஸ்ட்ரிக்ஸுமே வரும் அப்படின்ற அளவுக்கு இருக்குது. இது எல்லாத்துக்கும் முன்னாடி பார்த்தோம் அப்படின்னா ஃபெரோஸ்பூர் அப்படின்னு சொல்லக்கூடிய பஞ்சாபில் இருக்கக்கூடிய ஒரு மாவட்டம், அதில் தான் வந்து ஒரு நாலு நாள் முன்னாடி இந்த ட்ரில் நடந்தது. இதில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய அந்த பிளாக் அவுட் ட்ரில் அதை மட்டும் அவங்க பண்ணாங்க. அதுதான் ஆரம்ப புள்ளியான்னு பார்த்தா இப்போ நாடு முழுக்க வந்திருக்கிறது. இதில் என்னென்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றத பார்ப்போம். இதில் முக்கியமான விஷயம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இது வந்து பதற்றப்பட வேண்டியதற்கு எதுவும் இல்லை. இது வந்து ஒரு விஷயத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி தெரிஞ்சுக்க வேண்டிய நம்ம ஓகே இப்படியே வந்துச்சுன்னா இதெல்லாம் பண்ணணும், நீங்கள் வந்து தேவையில்லாத விஷயத்தெல்லாம் செய்யக்கூடாது, இதை மட்டும் நீங்கள் செய்யணும் அப்படின்னு நம்மளை வந்து நம்மளுடைய இதை வந்து self discipline as well as civil ஒபீடியன்ஸை நமக்குள்ளே கொண்டு வரதுக்கான அரசின் முயற்சி. என்னென்ன சொல்லியிருக்காங்க வாங்க பார்ப்போம். கம்யூனிகேஷன் டெஸ்ட் அப்படின்றது அந்த சுற்றறிக்கையில் முக்கியமான விஷயமா சொல்லப்பட்டிருக்கு. கம்யூனிகேஷன் டெஸ்ட்டில் பார்த்தோம் அப்படின்னா ரேடியோ சேனல்ஸ் அண்ட் ஹாட்லைன்ஸை வந்து ஆக்டிவேட் பண்ணணும் அப்படின்னு அரசுகளுக்கு, மாநில அரசுகளுக்கு உத்தரவிட்டிருக்கிறது. அதன் பார்த்தீங்கன்னா ஒன் லைன் கமாண்ட் தான் வரும். அந்த ஒன் லைன் கமாண்ட்னா ஒம்பது டு ஒம்போதரை ஏர் சைரன்ஸ் ஒதுக்க ஒலி ஒலிக்கப்படும். அந்த நேரத்தில் எல்லாரும் பத்திரமா இருங்க அப்படின்னா எல்லோரும் பத்திரமா இருக்கணும், அதற்கு தேவையான விஷயங்களை செய்ய வேண்டும். ஸோ ஒன் லைன் கமாண்ட் தான் வரும். இங்கே வந்து ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா ஐஏஎஃப் உடைய ஹாட்லைன் கமாண்ட்ஸ் வந்து ரொம்ப முக்கியமான ரோல் இந்த இடத்துல ப்ளே பண்ணும். ஏன்னா அவங்க தான் வந்து உங்களுக்கு டோட்டலாக சர்வீஸ் பண்ணுவாங்க. அட் the same time பேட்ரோலிங்லேருந்து உங்களுக்கு மேலே பேட்ரோல் பண்ணுறதுல இருந்து காம்பேட் அப்படின்னு சொல்லி காம்பேட் அது மாதிரி காம்பேட் ஏர் பேட்ரோலிங் சொல்லுவாங்க. அதே போல் முக்கியமான பேட்ரோலிங்லாம் அவங்க பண்ணுவாங்க ஏர்ஃபோர்ஸ். ஸோ அந்த விஷயங்கள்லாம் நடக்குது வந்து ஏர்ஃபோர்ஸ் கிட்ட தான் இருக்கனால அவங்களுக்கு ஒரு முக்கியமான ரோல் இருக்குது, முக்கியமான சே இருக்குது. அவங்க தான் கம்யூனிகேட்டராக இந்த இடத்துல இருக்காங்க. ஸோ அதை தாண்டி இன்னொரு முக்கியமான விஷயம் பார்த்தோம் அப்படின்னா கண்ட்ரோல் ரூம் செக்ஸ்லாம் பண்ணிக்கோங்க அப்படின்னு ரெண்டாவது பாயிண்ட்டை அழுத்தி சொல்லியிருக்காங்க. கண்ட்ரோல் ரூம் செக்ஸ் அப்படின்றது நோடல் ஆஃபீஸர் அப்படின்ற இடத்துல வந்து நிற்குது. அந்த நோடல் ஆஃபீஸர் யாருப்பா ஒட்டுமொத்த விஷயத்தையும் ஒருங்கிணைக்கிறார் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இம்முறை நேரடியாக எப்படி இந்த நூற்றி நாற்பத்தி நாலு தடை அப்படின்றத வந்து ஒரு மாநில அரசோ மத்திய அரசோ போட முடியாது, முதல்வரோ பிரதமரோ போட முடியாது, கலெக்டர் தான் போட முடியும் எப்படின்னு இருக்கோ அது போல மைன்யூட் மைக்ரோ மேனேஜ்மெண்ட் போல டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர்ஸ் கிட்ட வந்து இந்த நோடல் ஆஃபீஸருக்கான பொறுப்பு, ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி எல்லாமே அங்கே போய் நிற்கிறது. அதன்படி கம்யூனிகேஷன் வந்து எப்படி ஐஏஎஃப்பும் எப்படி ஹாட்லைனும் எப்படி ரேடியோ சேனல்ஸ் மூலியமாக நமக்கு சொல்கிறாங்களோ அதுபோல் பார்த்தோம் அப்படின்னா இந்த உங்களுக்கு நோடல் ஆஃபீஸர் அவங்களுடைய கால் அப்படின்றதும் அந்த மாவட்ட மக்களுக்கு ஒரு அடிப்படையான விஷயமாக இருக்கும். அந்தந்த மாவட்டங்களுக்கு அந்தந்த நோடல் ஆஃபீஸர், அதாவது அந்தந்த கலெக்டர்கள் தான் முக்கியமான key stakeholder to call the shots அப்படின்ற மாதிரி முக்கியமான ஸ்டேக் ஹோல்டராக முக்கியமான முடிவுகளை முன்கூட்டியே அறிவிக்கக்கூடிய, அறிவிப்புகளை முன்கூட்டியே அறிவிக்கக்கூடிய ஆஃபீஸராக, நோடல் ஆஃபீஸராக கலெக்டர்ஸ் தான் வந்து நிற்க போகிறாங்க. So communication will be from the collector அப்படின்றத நம்ம இதுலேருந்து புரிஞ்சுக்கணும். ஸோ கலெக்டர்ஸ் அண்ட் செக்க கலெக்டரேட் வந்து ரொம்ப ஒரு முக்கியமான ரோலை ப்ளே பண்ண இருக்குது. சிவிலியன் அண்ட் ஸ்டூடெண்ட் ட்ரைனிங் அப்படின்றது இம்முறை அடிப்படையாக்கப்பட்டிருக்கிறது. இதுக்கு முன்பு இருந்த கர கார்கில் வாரின் போது இது சொல்லப்படவில்லை அந்த பார்டரிங் ஸ்டேட்ஸுக்குமே கூட. ஆனால் எழுபத்தி ஒன்றில் சொல்லப்பட்டிருந்தது. இப்போ பார்த்தோம் அப்படின்னா இந்த இதை சொல்லியிருக்காங்க. இதன்படி பார்த்தோம் அப்படின்னா சிவிலியன் அண்ட் ஸ்டூடெண்ட்ஸ்னால் பொதுமக்கள் கிட்ட இதை இது பற்றிய விழிப்புணர்வு, ஒரு ஒரு வேளை டக்குன்னு குண்டு போடுறாங்க, அதற்கான சைரன் சொல்லிக்குது அப்படின்னா அந்த இடத்துல எப்படி ரியாக்ட் பண்ணணும், நம்ம வந்து லைட்டு எரிய வைக்கலாமா, பத்து மணிக்கு மேலே பதினொரு மணிக்கு மேலே போகலாமா? ஏன்னா இது மாதிரி ஏர் ஸ்ட்ரைக்ஸ் அப்படின்ற விஷயங்கள், வான்வழி தாக்குதல் எல்லாமே பார்த்தோம்னா நைட் நேரத்தில் பண்ணுவாங்க. அப்போ தான் அவங்க வந்து ரேடாஸ் பல விஷயங்கள்லாம் தாண்டியும் வர பண்ண முடியும். ஒரு சில பாசிபிலிட்டி இருக்குன்னா நைட்டு தான் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய நிலைமையில நைட் நேரத்தில் எப்படி மூவ்மெண்ட்ஸ் இருக்கணும், ட்ரெயின் போன்ற பதி ஏர்போர்ட் போன்ற முக்கியமான விஷயங்களை எப்படி பயன்படுத்துவது, இது போன்ற பல விஷயங்கள் இருக்குது. ஸோ இது மாதிரி பண்ணக்கூடியது எல்லாமே வந்து அவங்களுக்கு சொல்லப்படுவாங்க. எப்படி உணவு எப்படி எடுத்து வச்சுக்கணும், எத்தனை நாளைக்கு தேவையான உணவு எடுத்து வச்சுக்கணும், இது போன்ற விஷயங்கள், துணி எப்படி எடுத்து வச்சுக்கணும், தண்ணி சேகரித்து வச்சுக்கணும். தண்ணி சேகரித்து வச்சுக்கணுன்றதே ரொம்ப முக்கியமான விஷயமா இருக்குது. சில இடங்களில் தண்ணி ட்ரெயின் அவுட் பண்ணி சில இடங்களில் அதை மாற்றி வைக்கணும்னு கூட சொல்லுவாங்க. அதை நம்ம பின்னாடி பார்ப்போம். ஸோ அப்படி இருக்க ஏகப்பட்ட விஷயங்கள் சிவிலியனுக்கு சொல்ல வேண்டியதாக இருக்குது. ஸ்டூடெண்ட்ஸ் ஏன் அப்படின்னா N C C, N S S, friends of police, இது மாதிரி பல விஷயங்களை நம்ம பார்த்துருப்போம். இவங்கெல்லாம் சிவிக் கான்ட்ரிபியூஷன், சிவிக் சர்வீஸ் ஃப்ரண்ட்டில் அவங்க இருக்காங்க. ராணுவம் எப்படி அங்கே இருக்கோ, ஸ்டேட்டில் எப்படி போலீஸ் இருக்கோ, துணை ராணுவம் எப்படி ரெண்டுத்தையும் மெர்ஜ் பண்ணக்கூடிய அளவில் இருக்கோ, அது போல ஒரு முக்கியமான இதுதான் இங்கே இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட இருக்கக்கூடிய N C C, N S S, friends of police, red cross போன்ற முக்கியமான அந்த சேவை இருக்க சேவையில் இருக்கக்கூடிய அமைப்புகள். ஸோ அவர்களுடைய கோஆர்டினேஷன் மூலியமாக சிவில் ஒபீடியன்ஸை, சிவில் ஒரு காம்னஸை கொன்றதுக்கு முயற்சி செய்வார்கள். அந்த சர்வீஸில் இவர்களும் முக்கியமான ஃப்ரெண்டாக இருப்பாங்க. இவர்களுக்கு வந்து எப்படி குழந்தைகளை ஹேண்டில் பண்ணணும், எப்படி பெரியவர்களை ஹேண்டில் பண்ணணும், எப்படி வந்து ஒரு தாக்குதல் நடக்கணும், எப்படி கோஆர்டினேஷன் பண்ணணும், எதெல்லாம் டூஸ் எதெல்லாம் டோன்ஸ் அப்படின்றத கிளியராக வந்து இவர்களுக்கு சொல்லிக் கொடுப்பார்கள். ஸோ ஸ்டூடெண்ட் ட்ரைனிங் அப்படின்றது ஒரு முக்கியமான விஷயமா இந்த இடத்துல வந்து நிற்கிறது. அதற்கடுத்து பார்த்தோம் அப்படின்னா எவாக்குவேஷன் ட்ரில்ஸ் அப்படின்றது ரொம்ப முக்கியமான விஷயமா இந்த இடத்துல வந்து நிற்கிறது. ஏன் அப்படின்னா உங்களுக்கு அட்டாக் அப்படின்றது சதர்ன் ஸ்டேட்ஸுக்கு பார்த்தோம் அப்படின்னா நேவி மூலியமா அதிக பிரச்சனை இருக்கலாம், மிசைல்ஸ் மூலியமா இருக்கலாம். பட் ஆனால் நார்த்தன் ஸ்டேட்ஸுக்கு பார்த்தோம் அப்படின்னா நேவியை தவிர மீதி எல்லாமே பாசிபிலிட்டி இருக்குது. அவங்களுக்கு ஏர் ஏர் பாசிபிலிட்டி இருக்குது, military ground force invasion possibility இருக்குது, அட் the same time மிசைல்ஸும் இருக்குது. அப்படி இருக்க நார்த்தன் ஸ்டேட்ஸுக்குலாம் இது ரொம்ப அடிப்படை விஷயமா, ரொம்ப முக்கியமான விஷயமா வந்துட்டு இருக்கும். எவாக்குவேஷன் ட்ரில்ஸில் வந்து அவர்கள் செய்ய வேண்டியது என்னென்ன அப்படின்னு பார்க்கத்தான் பார்த்தோம் அப்படின்னா அவர்கள் வந்து ஒரு இடத்துல சைரன் விடுது அப்படின்னா ரெண்டு வகையான சைரன்ஸ்லாம் இருக்கும், மூணு வகையான சைரன்ஸ்லாம் இருக்கும், ஒரு ஒரு சைரனுக்கும் அடையாளம் இருக்குது. அப்படி பண்ணால் என்ன பண்ணணும், இப்படி பண்ணால் என்ன பண்ணணுன்றதெல்லாம் இந்த ட்ரில்ஸில் வந்து சொல்லி தந்துடுவாங்க. டூஸ் அண்ட் டோன்ஸ் தான். எப்படின்னா சிம்பிள் தான், எல்லாமே டூஸ் அண்ட் டோன்ஸ் தான் இந்த விஷயத்தில் பண்ணி கொடுத்துருவாங்க. அதன்படி பார்த்தோம்னா எங்கே ஒளியணும், எங்கே ஒளியக்கூடாது, கரண்ட் கிரிட்டெல்லாம் கிட்ட போய் ஒளியலாமா, வெறும் தகரம் போட்டிருக்குன்னு சொல்லி அந்த இடத்துல போய் ஒளிஞ்சிடலாமா, எது காங்கிரீட்டோ அதில் பல மாடிகள் இருக்குது அதில் போய் பண்ணலாமா, இது போல் பல விஷயங்கள் இருக்குது. அதே போல் எங்கேருந்து எங்கே மாற்றணும், எங்கே கான்டாக்ட் பண்ணணும், ஆம்புலன்ஸ் கூப்பிடலாமா, ஆம்புலன்ஸ் இது பண்ணணும், ஏகப்பட்ட விஷயங்கள் இந்த எவாக்குவேஷன் ட்ரில்ஸில் ரொம்ப கணக்காட்சிதமாக புரியும்படி சொல்லித்தரப்படும். அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா activation of civil defence service. எப்படி வந்து உங்களுக்கு N C C, N S S, friends of police, red red cross போன்றவைகள்லாம் ரொம்ப முக்கியமான சிவில் சர்வீஸ் இது இருக்காங்களோ, ஸ்டூடெண்ட் சைடில் இருக்காங்களோ, இது அரசு சைடில் இருக்காங்க அப்படின்றவங்களும் முக்கியமான இருக்காங்க. துணை ராணுவ படை அப்படின்றது ஒரு முக்கியமான ஃபோர்ஸ், காவல்துறை அப்படின்றது ஒரு முக்கியமான ஃபோர்ஸ். அதே போல் பார்த்தோம்னா எஸ்டிஆர்எஃப், என்டிஆர்எஃப்லாம் இருக்காங்க, ரைட். அதாவது பேரிடர் மீட்பு படை தேசிய அளவில் இருக்குது, மாநில அளவில் இருக்குது. ஸோ அந்த படைகள் எல்லாமே ஆக்டிவேட் செய்யப்படும். ரிசர்வ் படைகள் அப்படின்னு சொல்லக்கூடியவர்களும் ஆக்டிவேட் செய்யப்படுவார்கள். அதை தாண்டி ஓய்வு பெற்று சென்றவர்கள் திரும்பி கால் பேக் பண்ணுவாங்க சர்வீஸுக்கு. ஸோ அவர்களும் ஆக்டிவேட் செய்யப்படுவார்கள். இவர்கள்லாம் டேரெக்டாக ஃப்ரண்ட் லைனில் வாரில் போய் நீ முன்னாடி புல்லட்டை வாங்க, புல்லட்டை சுடு அப்படின்றதுல அவங்க தள்ளப்பட மாட்டார்கள். அதெல்லாம் வந்து ப்ரொஃபஷனலி செய்யறதுக்கு ரெடியாக, ஃபிட்டாக, ஏபிளாக இருக்கக்கூடிய நமது ஆர்மியும் நமது ஃப்ரண்ட் லைன் வாரியர்ஸும் பிஎஸ்எஃப்பும் போன்றவையெல்லாம் பார்த்துப்பாங்க. நமக்கு இங்கே என்ன வேலை அப்படின்னா சிவில் ஒபீடியன்ஸ், சிவில் சர்வீஸை பண்ண வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம். அரசுக்கு வந்து போரில் கவனம் இருக்கும்போது இங்கே இருக்கக்கூடிய பாயிண்ட் ஃபைவ் வார்லாம் வரும். உள்ளே இருக்கிறவங்களாம் சிலர்லாம் இந்த பிரச்சனையை ஏற்படுத்த பார்ப்பாங்க. அங்கே இருக்கிறவங்க சிலர் வந்து இங்கே பிரச்சனைகளை ஏற்படுத்த பார்ப்பார்கள். இங்கே வந்து தேவையில்லாத ஒரு பேனிக்கை ஏற்படுத்த பார்ப்பாங்க. பேனிக் பையிங்லாம் நம்ம பார்த்துருக்கோம். ஸோ அது போன்ற விஷயங்களை தடுக்கிறதுக்கு ஒரு ஃபோர்ஸாக இவர்கள் பயன்படுத்தப்படுவார்கள். வார்டன்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க வந்து ஏகப்பட்ட விஷயங்கள் இவர்கள்லாம் வந்து முக்கியமான ரோல் ப்ளே பண்ண போகிறாங்க. So S D R F, N D R F, reserve police, அதே போல் போலீஸ், இவங்க நாலுமே வந்து ஸ்டேட் போலீஸ் ஃபோர்ஸஸ், இவங்க எல்லாருமே ஒரு குரூஷியலான ரோல் வந்து ப்ளே பண்ண போகிறாங்க. அதே போல் ஆம்புலன்ஸ் சர்வீசஸும் இந்த சர்வீஸு கீழே வரும். அதே போல் ஃபயர் சர்வீசஸும் இந்த இதற்கு கீழே வரும். அதே போல் பல முக்கியமான சிவில் விஷயங்கள்ல இருக்கக்கூடிய காவல்துறையின் கீழ் ஒரு அங்கமாக இருக்கக்கூடிய முக்கியமானவங்க எல்லாருமே வந்து இதன் கீழ் வருவார்கள். ஸோ இவர்கள் வந்து சிவில் டிஃபென்ஸ் சர்வீசஸ் ரொம்ப குரூஷியலான ரோல் இந்த இடத்துல ப்ளே பண்ண இருக்காங்க. ஏர் ரைட் சைரன்ஸ் இனிமே தான் முக்கியமான விஷயத்துக்கெல்லாம் நம்ம வர இருக்கிறோம். ஏர் ரைட் சைரன்ஸ் வந்து இந்த இடத்துல வந்து ஆக்டிவேட் செய்யப்பட இருக்கிறது. ஏர் ரைட் சர்வ சைரன்ஸ்ன்றது நம்ம பார்த்துருப்போம். இஸ்ரேல், ஈரான், லெபனான் இது போன்ற மிடில் ஈஸ்டில் எங்கெல்லாம் சி சிரியா போன்ற இடங்கள்லாம் வந்து ஏர் ரைட் சைரன்ஸ் ரொம்ப காமனான விஷயமா இருக்கும். வீட்டில் அவங்க எல்லாத்துக்கும் சின்ன பசங்களை பிறந்த உடனே அவங்களுக்குலாம் சொல்லி கொடுத்துருவாங்க, இது மாதிரி சவுண்ட் வந்தால் இங்கே போயிருக்கணும், அங்கே போயிருக்கணும்னு சொல்லி கொடுத்துருவாங்க. ஸோ அப்படி இருக்க அந்த ஏர் ரைட் சைரன்ஸ்ன்றது இந்தியாவில் புழக்கமான விஷயம் இல்லை. அப்படின்னா என்னன்னே நமக்கு தெரியாது. நமக்குலாம் இது மாதிரி ஏதாவது வீடியோஸ் வந்ததுக்கப்புறம் இந்த சோஷியல் மீடியா யுகத்தில் தான் நமக்கு தெரிய வந்திருக்கு. அப்படி இருக்க அந்த விஷயம்லாம் நமக்கு சொல்லித்தரப்படும். இன்னும் சொல்ல போனால் நமக்கு இந்த விஷயங்கள் லாஸ்ட் டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸாக நமக்கு பரிச்சயமே இல்லை அப்படின்ற காரணத்தால் பல இடங்களில் புதிதாக ஏர் சைரன்ஸ் வந்து ஏர் ரைடுக்கான சைரன்ஸ் வந்து அமைக்க கூட படலாம், இல்லை புதுப்பிக்கப்படலாம். ஒயர் விட்டு போயிருக்கும், சால்ட்ரிங் விட்டு போயிருக்கும், புதுசாக ஒயர் கனெக்ஷன் கொடுன்ற அளவுக்கு கூட நமக்கு இருக்கலாம். ஸோ there are என்ன enormous of possibilities of negative sides அப்படி இருக்கனால தப்பு நடந்துடக்கூடாதுன்றதுக்காக அது எல்லாத்தையும் சரி செய்ய சொல்கிறாங்க. ஒருவேளை இது இது எதற்கு ஆப்ரேட் பண்ணப்படுதுன்னு தெரிஞ்சாதான் நமக்கு முக்கியமான விஷயம். ஏர் ரைட்ஸ் அப்படின்றது என்ன அப்படின்னா வான்வழி தாக்குதல். ஒருவேளை நம்மளுடைய ரேடார்லேருந்தோ நம்மளுடைய மிசைல் டிஃபென்ஸ் சிஸ்டத்துலேருந்தோ தப்பி தவறி ஏதோ ஒரு பாகிஸ்தானுடைய ஏர் ரைடு ஒரு ஒரு ஜெட்டு வருது அப்படின்னா அதை நம்ம வந்து எப்படி டேக்கிள் பண்ணோம் அப்படின்னா இந்த ஏர் ரைட் சைரன் அடிக்கும். டக்குன்னு சென்னையில் முக்கியமான இடங்கள்ல இதெல்லாம் அடிக்குது அப்படின்னா நம்ம எல்லாரும் பாதுகாப்பான இடங்கள்ல இருக்கும். கிராஷ் பிளாக் அவுட் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள்லாம் பின்னாடி சொல்கிறேன். பட் அது போன்ற விஷயங்கள்லாம் என்னென்ன ஆர்டர்ஸ் வருதோ அதை ஒன்லைன் கமாண்டில் நமக்கு என்ன கம்யூனிகேஷன் வருதோ, நம்ம என்ன நோடல் ஆஃபீஸர் சொல்கிறாங்களோ, என்ன நமது சிவில் டிஃபென்ஸ் ஃபோர்ஸை சொல்கிறாங்களோ அதை கேட்டு மக்கள் செய்ய வேண்டும் அப்படின்றது தான் இது விஷயம். இதோட கமாண்ட் எப்படி வரும் அப்படின்னா எப்படி ஹாட்லைன், எப்படி ரேடியோ, எப்படி ஒன்லைன் சேனல், எப்படி நோடலோ அதே போல் ஒரு முக்கியமான சிக்னல். இதெல்லாம் வந்து வரிக்கு வரி சொல்ல மாட்டாங்க. ஒரு சைரன் அடிச்சா ஒன் கமாண்ட், இன்னொரு சைரன் அடிச்சா இன்னொரு கமாண்ட். இதை நம்மளே புரிஞ்சுக்கணும். லெஃப்ட் ரைட்டு அப்படின்றது எப்படி இருக்கோ, மிலிட்ரிக்கு எப்படி இருக்கோ அது மாதிரி ஒன் லைன் கமாண்ட், லெஃப்ட்னா லெஃப்ட் தான், ரைட்னா ரைட் தான்.
வேற த பக்கமே திரும்பக்கூடாதுன்ற மாதிரி ஏர் ரைட் சைலண்ட் சைரன் ஒன்று இருக்குது, அதுக்கேற்ப ஒன்று வரும். பிளாக் பிளாக் அவுட்டுக்கு ஒரு சைரன் இருக்குது, அதுக்கு போன ஒன்று வரும் இருக்குது. ஸோ ஃபைட்டர் ஜெட்ஸ் எல்லாம் வந்து பாம்பு பண்ணுறாங்க அப்படின்னா இது குறிப்பாக பார்டரிங் டிஸ்ட்ரிக்ட்ஸுக்கு ஸ்டேட்ஸுக்கு ரொம்ப குரூஷியலான விஷயமா இருக்குது. நோட்டாம் போட்டிருப்பாங்க, நோட்டீஸ் டு ஏர்மேன். ஸோ அந்த நோட்டீஸ் டு ஏர்மேன் விஷயத்தை இவங்களுக்கு சொல்லியிருப்பாங்க. அப்போ த அப்போ த தப்பி தவறி ஒரு எதிரியுடைய விமானம் வருதுன்னா அந்த இடத்துல எப்படி நமக்கு இருக்கணும் இருக்குது, ஒரு அலர்ட் கொடுக்கக்கூடியது தான் ஏர் ரைட் சைரன். அதுக்கப்புறம் முக்கியமான விஷயமா அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா பங்கர்ஸ் அண்ட் ட்ரென்ச்சஸை ரெடி பண்ணி வச்சுக்கோங்க அப்படின்ட்டு மாநில அரசுகளுக்கு அரசு உத்தரவிட்டிருக்குது. பங்கர்ஸ் நமக்கு தெரியும், பதுங்கு குழிகள். இது வந்து நமக்கு நம்ம நாட்டில் பங்கர்ஸ்ன்றது பல இடங்கள்ல கிடையவே கிடையாது. இன்னும் சிம்பிள் டேர்ம்ஸில் ஒரு ஒரு பெரிய பெரிய ஆள் வந்து ஒருத்தர் சொல்லியிருந்தார், இந்தியாவில் பங்கர்ஸ் இல்லை, பட் ஆனால் நம்ம வந்து நாடு முழுக்க மெட்ரோ ஸ்டேஷன்ஸை எப்படியாவது இன்க்ரீஸ் பண்ணிடணும். ஒரு காலத்தில் ஃபியூச்சரில் போர் வந்தால் கூட எப்படி மெட்ரோ நமக்கு டிரான்ஸ்போர்ட்டேஷனுக்கு உதவுமோ அதே போல் அந்த மெட்ரோ வந்து நமக்கு ஒரு பங்கராக கூட உதவும். ட்ரெயின் சர்வீஸை மட்டும் மெட்ரோ சர்வீஸை மட்டும் நிப்பாட்டிட்டோம் அப்படின்னா அந்த இடத்துல நம்ம வந்து பங்கர்ஸை வந்து பங்கர்ஸாக அதை யூஸ் பண்ணிக்கலாம். லாங் ரேஞ்சுக்கு நமக்கு யூஸ் ஆகும். ட்ரெயின்ஸும் வந்து தே அடிப்படையாகும். ஸோ சுரங்கத்தில் நம்ம வந்து அதிகமாக ட்ராவல் பண்ண பார்க்கணும். மேலே தாண்டி கீழே பண்ணோம் அப்படின்னா டபுள் the usage அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்படி இருக்க நமக்கு பங்கர்ஸ் வந்து சதர்ன் ஸ்டேட்ஸில் மேக்ஸிமம் கிடையாது. உங்களுக்கு Kashmir மாதிரி இடங்கள்ல நம்ம பார்க்குறோம், ஒரு ரெண்டு வா இந்த தாக்குதல் நடந்த ஒரு வாரத்திலே அவங்க க்ளீன் பண்ணி வைக்கிறத பார்க்குறோம். அவங்க வந்து துணிமணி வந்து வச்சுக்கிட்டாங்க, போர்வை அதெல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டாங்க, தண்ணியை சுத்தம் பண்ணி வச்சுக்கிட்டாங்க, இது போன்ற விஷயங்கள்லாம் எடுத்து வச்சுக்கிட்டாங்க. அடிப்படையான தேவைகள், பிரெட்டு பாக்கெட்டு இது மாதிரி பொருட்கள்லாம் வாங்கி வச்சுக்கிறது. லாங் டேர்முக்கு உள்ளேருந்து சாப்பிடணும், வெளியிலேயே வரக்கூடாது அப்படின்னா தண்ணி தேவை, சாப்பிட்றதுக்கு ஏதாவது கெட்டு போகாமல் இருக்கக்கூடிய பொருட்கள் தேவை. ஸோ இது விஷயங்கள்லாம் அவங்க அவங்க ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டதை பார்த்தோம். அதுபோல் க்ளீன் பண்ணி வைக்க வேண்டியதே அடிப்படையான விஷயம் இல்லை. ஸோ பங்கர்ஸையும் ட்ரென்ச்சஸையும் க்ளீன் பண்ணி ரெடி பண்ணி வச்சுக்கோங்கன்றாங்க. பங்கர்ஸை க்ளீன் பண்ண முடியும், ட்ரென்ச்சஸை க்ளீன் பண்ண முடியும். இது வந்து பதுங்கு குழிகள் தான் சொல்ல முடியும். அதாவது பள்ளமாக இருக்கும் ஒரு இடம், ஒரு கால்வாய்க்கு வெட்டப்பட்ட இடம் போல இருக்கும், ஒளிஞ்சுப்போம். நம்ம வந்து நம்ம மேலே மண்ணை தூவிக்கிட்டோ இது புல்லு செடியெல்லாம் மேலே போட்டுக்கிட்டோ பதுங்கினோம் அப்படின்னா எதிரிக்கு நம்ம ஏதோ ஒரு தெரிகிற மாதிரியே தெரியாது. ஸோ நம்ம வந்து பதுங்கு குழிகள்ன்றது ஃப்ளாட்டாக வரும்போது நமக்கு தெரியாமல் இருக்கிற மாதிரி இருக்கக்கூடிய அந்த பதுங்கு குழி, அந்த ட்ரென்ச்சஸ். ஸோ இந்த பங்கர்ஸ் அப்படின்றது ஒரு முக்கியமான விஷயம், அதை க்ளீன் பண்ணி வச்சுக்கோங்க அப்படின்ட்டு அரசு வந்து முக்கியமான உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. அதற்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா கேம்ஃப்ளோகிங் ஸ்ட்ராட்டஜிக் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அப்படின்னு ஒரு முக்கியமான லைன் வந்து ஆட் பண்ணியிருக்காங்க. அதன்படி பார்த்தோம்னா முக்கியமான நிறுவனங்கள், முக்கியமான இடங்கள், பகுதிகள், அந்த இடத்தெல்லாம் வந்து கேம்ஃப்ளாகிங் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. கேம்ஃப்ளாகிங்னா என்ன அப்படின்னா இன் சிம்பிள் டேர்ம்ஸ் என்ன அப்படின்னா பச்சோந்தி போல இடத்தை மாற்றி வைத்துக் கொள்ள வேண்டும். அதாவது அதுதான் அதோடைய சிம்பிளர் மீனிங். அதாவது இப்போ ஒரு கல்பாக்கம் இருக்கு, நம்ம மின் நிலையம் பார்க்குறோம். அதை வந்து எப்படி நம்ம ப்ரொடெக்ட் பண்ணணும் அப்படின்னா அது அந்த மின் நிலையம்னே தெரியக்கூடாது அப்படின்றதுக்கேற்ப அது ஒரு டென்ட் கொட்டாயாட்டம் போட்டு வைக்கிறது, மரம் செடியெல்லாம் நிறைய சுற்றி ஆர்டிஃபிஷியலாக தூக்கிட்டு வந்து வைக்கிறது, அதோட கலரை மாற்றி வைக்கிறது, அங்கே ப்ரொடெக்ஷனை வந்து இன்டைரக்டாக போட்டு வைக்கிறது, அது ஒரு ஒரு பிஸி இல்லாத இடம் மாதிரி காட்டுறது, அதற்கான அந்த ஷேப்லேயே இல்லாத மாதிரி சில விஷயங்களை பண்ணி வைக்கிறது. இது போல் அதோடைய உருவத்தை மாற்றி அதை வந்து ஏமாற்றக்கூடிய வகையில் டென்ட்டு ஏதாவது ஒரு பெரிய பிளாஸ்டிக் கவர்ஸ் பெரிய பெரிய இதெல்லாம் இருக்குது, நம்ம பார்த்துருப்போம். ஸோ மறைக்கக்கூடிய விஷயங்கள்லாம் போட்டு மறைச்சு வைக்கிறது, அதோடைய அடையாளம் வெளியே தெரியாத அளவுக்கு கூடங்குளம் அனல் நிலையம் கூட எல்லாமே இது போல விஷயங்கள் எல்லாத்தையும் பண்ணணும். மீனம்பாக்கம்ல பார்த்தோம்னா அந்த அது கண்டுபிடிச்சிருவாங்க, உங்களுக்கு ஏர் ஸ்ட்ரிப் இருக்குன்றதுனால அதை வச்சு கண்டுபிடிச்சிருவாங்க. பட் மறைக்கக்கூடிய விஷயங்கள்லாம் முக்கியமானதான மறைச்சு வச்சிருவாங்க. அதே போல் உங்களுக்கு ஆவடி ஃபேக்ட்ரி இருக்குது அப்படின்னா ஃபேக்ட்ரிக்கான அவன் வந்து கூகுள் சேட்டலைட் மேப்ஸில் பார்த்துட்டு இருந்திருப்பான். அப்படின்னு இருக்க அந்த சேட்டலைட் மேப்ஸை வந்து நம்ம தெரியாத அளவுக்கு உருவம் வந்து அவனுக்கு மனப்பாடம் பண்ண முடியாத அளவுக்கு முக்கியமான விஷயத்தை அந்த உருவத்தை மாற்றக்கூடிய வகையில் விஷயங்கள்லாம் பண்ணணும் அப்படின்னு உத்தரவிட்டிருக்கு. ரொம்ப முக்கியமான விஷயமாக உத்தரவிடப்பட்டது பார்த்தோம் அப்படின்னா கிராஷ் பிளாக் அவுட்ஸ். அதுதான் அடிப்படையான விஷயமா இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கு. இது வந்து நமக்கு ரொம்ப பழக்கப்பட்ட விஷயமா இருக்கலாம், பட் ஆனால் ரொம்ப குரூஷியலான விஷயம். அதில் பழக்கப்பட்ட விஷயத்தில் பண்ணதில் இதில் பண்ணவே கூடாதுன்ற அடிப்படை இருக்குது. கிராஷ் பிளாக் அவுட் அப்படின்னா அதற்கு ஒரு சைரன் ஒலிக்கப்படும். அதற்கு அப்படி இல்லை அப்படின்னா ஒரு முக்கியமான விஷயங்கள் ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு சிக்னல்ஸ் கொடுக்கப்படும். அந்த நேரத்தில் கரண்ட் ஒரு அந்த ஒரு அரை மணி நேரமோ இல்லை ஒரு முக்கால் மணி நேரமோ ஆஃப் செய்யப்படும். சொல்லிடுவாங்க ஒம்பது டு ஒம்போதே முக்கால் நா இல்லை ஒம்பது நாற்பது வரைக்கும் உங்களுக்கு கரண்ட் இருக்காது. அந்த நேரத்தில் யாரும் வெளியே வர வேண்டாம், யாரும் கிராஷ் பிளாக் அவுட் நடக்கிறதுனால எதுவும் விளக்கேற்ற வேண்டாம், வெளிச்சம் காட்ட வேண்டாம்னு சொல்லிடுவாங்க. அந்த நேரத்தில் நம்ம ஃபோனோட ஃப்ளாஷ் லைட்டு கூட ஆன் பண்ணக்கூடாது, வண்டி ஓட்டுறோன்னா ஹெட்லைட்ஸ் கூட அதில் எரியக்கூடாது, நம்ம இருக்கிற இடம் தெரியக்கூடாது. ஏன் அப்படின்னா எதிரிகளுக்கு நம்ம வந்து லிட்ரலி என்ன பண்ணுவோம்னா ஜாமர்ஸ் வச்சுருவோம். நீங்களே இப்போ கொஞ்சம் ஏதாவது ஜாமர் சிஸ்டம்ஸ்லாம் நீங்கள் வந்து ட்ராக் பண்ண முடியும், ரைட்? இப்போ இருக்கிற ஃப்ரீல ஓப்பன் சோர்ஸ் இன்டெலிஜென்ஸில் நிறைய பண்ண முடியும். அப்படி இருக்க இந்த ஃப்ளைட் ரேடார் உட்பட பல ஆப்ஸில் பார்த்தோம் அப்படின்னா நம்மளால் பண்ண முடியும். அப்படி இருக்க நீங்கள் அதில் ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா இப்போ பல இடங்கள்ல எங்கெங்கெல்லாம் ரேடார் ஆஃப் பண்ணி வச்சிருக்காங்க, ஜிபிஎஸ் ஜிஎன்எஸ் ரோட்டில் எல்லா சிஸ்டத்தையும் பிளாக் பண்ணி வச்சிருக்காங்க இந்தியன் கவர்மெண்ட். இப்போவே வந்து டென்ஷன்ஸ் ரைஸ் ஆனோடனே பார்டர் ஸ்டேட்ஸில் எல்லாத்தையும் பண்ணி வச்சுட்டாங்க. அது போல் பண்ணாலும் கூட எனிமியோடைய ஃபைட்டர் ஜெட்ஸோ இல்லை ஏர்பிளேன்ஸோ இல்லை அவங்களுடைய இது அவங்களுடைய விஷயங்கள் வந்து அவங்களுடைய இது எல்லாமே வந்து மேலே பற பறந்து வரலாம். அப்போ வந்து இந்த இடம் பிஸியான இடமா இருக்குது, நிறைய லைட் இருக்குது, நிறைய பேர் போக்குவரத்து இருக்குது, புழக்கமாக இருக்குது, இந்த இடத்துல அட்டாக் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ட்ரை பண்ணலாம். அப்படின்றதுனால கிராஷ் பிளாக் அவுட் அப்படின்றது பண்ணுவாங்க. ஒருவேளை ரேடாரை தாண்டி ரேடாரில் கண்டுபிடிச்சிட்டாங்க, வந்துருச்சு, நம்மளுடைய ஃபைட்டர் ஜெட்ஸ் இது வர முடியல, இல்லை ஏதோ ஒரு சுச்சுவேஷன் ஒரு பெர்முடேஷன் காம்பினேஷனில் ஏதோ ஒரு if class போட்டு ஏதோ நடந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த இடத்துல கிராஷ் பிளாக் அவுட்ன்றது லாஸ்ட் ஆப்ஷனை வச்சிருப்பாங்க. டப்புன்னு கரண்ட் ஆஃப் பண்ணுன்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஆஃப் பண்ணுவாங்க. அப்படி ஆஃப் பண்ணுற அந்த முக்கால் மணி நேரம் எந்த நேரத்தில் வேணால் விளாண்டுறப்போ எல்லாருக்கும் லைட் ஆஃப் பண்ணிடுவாங்க, கரண்ட் ஆஃப் பண்ணிடுவாங்க. நம்ம வந்து நம்ம வீட்டில் இன்வெர்டர் இருக்குது, நம்ம வீட்டில் வந்து ஜென்ரேட்டரே போட்டு வச்சுருக்கோம் அப்படின்ட்டு நம்ம ஆன் பண்ணிட்டு ஃபுல்லாக வச்சுக்கிட்டு லைவ் ரிலேவோ பார்க்குறோம்னு சொல்லிட்டு பிரைட்டாக வச்சுட்டு இருந்தோம் அப்படின்னா அவ்வளோதான், நம்ம இடம் ரொம்ப ஆக்டிவாக இருக்குன்னு சொல்லிட்டு பாம்பு போட்டு போயிடுவாங்க. ஸோ அப்படி இருக்க அதெல்லாம் பண்ணக்கூடாது, ஃப்ளாஷ் லைட்டு கூட பண்ணக்கூடாதுன்னு பல மிலிட்ரி எக்ஸ்பர்ட்ஸ், நமது மேஜர் மதன் கூட நம்மகிட்ட சொல்லியிருந்தாரு. ஃப்ளாஷ் லைட்டு, வண்டி ஆன் ஓட்டிட்டு போனால் வண்டியில் கூட ஹெட்லைட்ஸ் கூட இருக்கக்கூடாது, அந்த அளவுக்கு கேர்ஃபுல்லாக ஓட்டணும். ஸோ ஏதோ ஒரு காலியாக இருக்குன்னு நினச்சிட்டு போயிடுவாங்க. ஸோ அது வந்து எனிமியை ஒரு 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 எனிமியை ஏமாற்றக்கூடிய ஒரு டாக்டிக்காக இது பயன்படுத்தப்படுகிறது பல இடங்கள்ல, நம்மளும் பண்ணணும் அப்படின்றது இருக்கு. இதுதான் இந்த முக்கியமான விஷயங்களாக சொல்லப்பட்டிருக்கு. இதில் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னா, சிவிலியன்ஸ் டார்கெட் செய்யப்படுவாங்களா அப்படின்னா டேரெக்டாக பயந்துக்கிட்டு போய் பேனிக் பேனிக் பைங்களா இந்தியா மேலே குண்டு போட போகிறாங்க, என்ன இப்படி பண்ணுறாங்க அப்படிலாம் இல்லை. It will be a limited military operation or a strike அப்படின்றது தான் நமக்கு இப்போ வரைக்கும் கிடைக்கக்கூடிய தகவலாக இருக்குது. ஒரு லிமிடெட் ஸ்ட்ரைக், லிமிடெட் வார்ஃபேர் அப்படின்னாலே அது ஒரு ஒரு இடங்கள்ல இருக்கும் அப்படின்றது தான். இல்லை போரே ஆரம்பிக்காமல் அவங்கள சோக் பண்ணுறது கூட வாய்ப்பு இருக்குன்னு பல மிலிட்ரி எக்ஸ்பர்ட்ஸ் கோல்டு வார் டாக்டரின்னு ஒன்று இருக்குது, அதன்படி மோடி கவர்மெண்ட் செய்கிறாங்க. அவங்கள பயப்படுத்தி பயப்படுத்தி அவங்கள காலி பண்ணுறாங்க. அது மூலியமாக அவன் ட்ரெயின் அவுட் ஆகி அவனே வந்து வேணாம்னு சொல்லிட்டு ஓடிடுவான், அது நடத்தும் அப்படிங்க. ஆனாலும் நம்ம வந்து ஏதோ ஒரு ஸ்ட்ரைக் இருக்கலாம் அப்படின்றது இருக்கக்கூடிய எதிர்பார்ப்பு. அடுத்தடுத்த மீட்டிங்ஸ், அடுத்தடுத்த நடக்கக்கூடிய நகர்வுகள், பாகிஸ்தானுக்கு ஏதோ ஒரு இன்டெலிஜென்ஸ் ஒரு கிடச்சி அது மூலியமாக அவங்க படைகளை குவிச்சிருக்காங்களான்னு தெரியாது. பட் ஆனால் இருக்கக்கூடிய விஷயங்களை பார்க்கும்போது if class வச்சு கவர்மெண்ட்டோட இந்த உத்தரவு வச்சு பார்க்கும்போது சிவிலியன்ஸுக்கு எதுவும் நடக்காது. ஆனாலும் சிவிலியன்ஸை அலர்ட்டாக வச்சுக்கணும்னு பண்ணியிருக்காங்க. ஒரு முக்கியமான விஷயம் நம்ம மறந்துக்கூடாது. ஒரு ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் முன்னாடி நம்ம எல்லாருக்கும் வந்து ஒரு முக்கியமான ஒரு ஒரு விஷயம் நடந்திருக்கும். எல்லாரோட ஃபோனும் கிடு கிடு கிடுன்னு ஆடி இருக்கும், அதிர்ந்திருக்கும். பார்த்தா என்டிஎம்ஏலேருந்து உங்களுக்கு ஒரு மெசேஜ் வந்திருக்கும். இது வந்து உங்களுக்கு முக்கியமான காலகட்டங்களின் போது உங்களுக்கு ஒரு ஒரு கம்யூனிகேஷன் பண்ணுறதுக்கான இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு வந்திருக்கும். நாடு முழுக்க பல பலருடைய ஃபோன் வந்து அதிர்ந்திருக்கும். இது டெஸ்ட் பண்ணாங்க இந்தியன் கவர்மெண்ட், மத்திய அரசு வந்து பண்ணாங்க. அது வந்து எது எதுக்கு அப்படின்னா முக்கியமான ஒரு நாட்களிலோ இல்லை ஒரு தவிர்க்க முடியாத காலங்களிலோ இல்லை டிசாஸ்டர் இல்லை ஒரு அலர்ட் கொடுக்கறதுக்கான இடத்துக்கோ பண்ணியிருந்தாங்க. ஏர்த் குவாக்கோ இல்லை சிவியர் ரெயின்ஃபாலோ இல்லை ஏதோ இருக்குது ஒரு அப்படின்னா அதை அலர்ட் கொடுக்கறதுக்காக பண்ணியிருந்தாங்க, இன்க்ளூடிங் ஃபார் வார் டைம். அப்படி இருக்க அந்த அந்த அலர்ட்ஸ் வந்து உங்களுக்கு என்டிஎம்ஏ மூலியமாகவும் வரலாம். அது எல்லாமே அப்போ இருக்கக்கூடிய எப்படி அந்த சிஸ்டமில் வந்து கம்யூனிகேஷன் இருக்குன்றதை பொறுத்தது. ஹாட்லைன்லாம் உங்களுக்கு இருந்தாலும் இதுவும் அவைலபிளாக இருக்குமான்னா அது தெரியல, இன்டர்நெட் இருக்குமானா அதுவும் தெரியல, ஏகப்பட்ட ஜாமர்ஸ் அண்ட் விஷயங்கள் இருக்குன்றனால இது நமக்கு தெரியாது. அப்படி இருக்க இது ஒரு வழியாக இருக்கும் அப்படின்னு நமக்கு எக்ஸ்பர்ட் சொல்கிறாங்க. ஸோ இதுதான் வந்து மத்திய அரசு பட்டியலிட்டு இருக்கக்கூடிய விஷயங்கள். எல்லோரும் வந்து ஒரு சேர இது பண்ணணும். ஜனதா கர்ஃபியூ அப்படின்னு கோவிடுக்கு முன்னாடி, கோவிட் லாக்டவுனுக்கு முன்னாடி பிரதமர் சொல்லி ஒரு நாள் எல்லாரும் ஊரடங்கு இருங்க அப்படின்னு சொன்னாங்க. இது ஒரு நாள் பண்ணால் கொரோனாவுடைய அந்த செயின் கட் ஆயிருமான்ட்டு அப்படின்னு வாட்ஸ்அப் யூனிவர்சிட்டியில் நிறைய மெசேஜஸ் பார்த்துருப்போம். பட் ஆனால் கவர்மெண்ட் வந்து ரொம்ப ப்ரீ பிளானாக ரொம்ப விஷனரியோட தான் பண்ணுவாங்க. எந்த மூவாக இருந்தாலும் எமோஷ்னலாக பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ் பண்ணுறதோ, எமோஷ்னலாக நம்மள மாதிரி மீடியா பண்ணுறதோ, இல்லை பீப்புள் மக்கள் வந்து காமன்னஸ் வந்து யோசிக்கிறதோ வேற. அரசு நிர்வாகத்திலிருந்து யோசிக்கும் போது எல்லா ஆப்ஷன்ஸும் யோசிச்சு இப்படி நடந்தால் என்ன ஆகும், இப்படி நடந்தாகணும்னு எல்லாத்தையும் யோசிச்சு தான் பண்ணுவாங்க. அப்படி இருக்க இந்த விஷயம், இந்த ட்ரில் அப்படின்றது ஐம்பத்தி நாலு வருஷம் கழிச்சு பண்ணுறாங்க. எதற்கு பண்ணுறாங்க அப்படின்றது இது ஜனதா கர்ஃபியூவோட பொருத்தி லாக்டவுனுக்கான விஷயமாக முன்னோட்டமாக ஜனதா கர்ஃபியூ இருந்தது. அடுத்து வரப்போவதற்கான ட்ரில்லாக இந்த ட்ரில் இருக்கிறதான்னு நம்மளே பொருத்தி பார்க்க வேண்டிய காலம் இது. நாட்டோடு இராணுவத்தோடு பின்னிற்போம். ஜெய்ஹிந்த்.